Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 80 சென்ட் தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி சர்வீஸு, தனி கிணறு, PAP வாய்க்கால் பாசனம் வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் பைபாஸ்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் தான் வருங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் தான் வருங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டாங்க. ஃபுல்லாகவே டைமண்ட் வேலை விட்டாங்க. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்லேயே லொக்கேட் ஆயிருக்குதுங்க. 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்லேயே இந்த லேண்டு வந்துருங்க. பக்கத்தில் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. சுற்றியுமே டெவலப்பான ஏரியாங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாலேயே இந்த இடம் அமைச்சிருக்குங்க. நல்லா செம்மண் பூமி வருங்க. அப்புறம் நம்ம ரேட் கம்மியாக மெயின் ரோடு பக்கத்தில் வாங்கணும்னு நினச்சா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. கம்பெனி கட்டுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ஸு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. ஒரு தெளிவான இடங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 46 லட்சம் கேட்குறாங்க. இருந்தால் குறைச்சி பேசலாங்க. இல்லை 2 ஏக்கரா 3 ஏக்கரா வேணாலும் பிரித்து கொடுப்பாங்க. நேரில் வாங்க, இடத்த பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாங்க. இந்த பூமி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040. நன்றி, வணக்கம்.